Gita எனும் வேதம் கூறுகின்ற சாரம் உங்கள் உள்ளம் தேடி பாயும் பொன்னான நேரம். Gita எனும் வேதம் கூறுகின்ற சாரம் உங்கள் உள்ளம் தேடி பாயும் பொன்னான நேரம். கணம் கணமும் நெருங்குகின்ற மரணத்தை கச்சிதமாய் மறக்க வைத்து நடிக்க வைப்பதாரோ? தினம் தினமும் தேடுகின்ற உண்மையை மாய மனமெனும் போர்வையிட்டு மறைத்து வைப்பதாரோ? கொந்தளித்து எழுகின்ற முன்வினையும் ஆசை கொண்டு இழுக்கின்ற மறுமுனையும் செய்கின்ற செயலுக்கெல்லாம் எதிர்வினையும் தீருகின்ற காலம் அது எக்காலம் என ஏங்குகின்ற உயிருக்கெல்லாம் பொற்காலம் இது பொற்காலம். Gita எனும் வேதம் கூறுகின்ற சாரம் உங்கள் உள்ளம் தேடி பாயும் பொன்னான நேரம். Gita எனும் வேதம் கூறுகின்ற சாரம் உங்கள் உள்ளம் தேடி பாயும் பொன்னான நேரம்.
வணக்கம் நேயர்களே, பகவத்கீதை வாழ்வியல் கண்ணோட்டம் இந்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மனிதனாக பிறந்த அனைவருக்குமே பலவிதமான கவலைகள் இருக்கிறது. பகவத்கீதையில் மன அழுத்தம் சார்ந்த நமக்கு வரக்கூடிய பல கேள்விகளுக்கு விடையளிக்க வந்துள்ளார் நமது அன்பு சகோதரி சௌமியா அவர்கள். இவர்கள் கடந்த 22 ஆண்டு காலமாக இந்த ராஜயோகாவை பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார்கள். மினிஸ்ட்ரி ஆஃப் அக்ரிகல்ச்சர் சென்ட்ரல் கவர்மெண்டில் பணிபுரிந்து இப்பொழுது ஆன்மீக சேவை செய்து வருகிறார்கள். கீதை சார்ந்த பல நிகழ்ச்சிகளை இவர் நடத்தியும் வருகிறார்கள். வணக்கம் சகோதரி.
வணக்கம். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. இப்போ எல்லாருக்குமே ஒரு விதமான பயம் என்னன்னா மரண பயம், ஃபியர் ஆஃப் டெத். இன்னொரு பயம் என்னன்னா நம்ம சார்ந்தவர்கள் மரணம் அடைவதை பற்றிய ஒரு பயம் இருக்கிறது, that is death of close relations. இந்த ஒரு பயமும் இருக்கிறது. இப்போ இந்த மகாபாரத யுத்தம் துவங்கும் முன் அர்ஜுனன் அந்த ரதத்தை எடுத்துக்கொண்டு அந்த போர் களத்துக்கு செல்லும் பொழுது அவருடைய மனநிலை எப்படி இருந்தது? இதற்கு ஒரு விளக்கம் தர முடியுமா?
நிச்சயமாக. மகாபாரதத்தின் தொடக்கமே இதுதான். பகவான் எப்பொழுது ரதத்தை இரண்டு சேனைகளுக்கு நடுவில் கொண்டு நிறுத்துகிறாரோ அப்பொழுது அர்ஜுனனின் மனநிலை என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். திருஷ்ட்வேமம் ஸ்வஜனம் கிருஷ்ண யுயுத்சும் சமுபஸ்திதம், திருஷ்ட்வேமம் ஸ்வஜனம் கிருஷ்ண யுயுத்சும் சமுபஸ்திதம், சீதந்தி மம காத்ராணி முகம் ச பரிசுஷ்யதி, சீதந்தி மம காத்ராணி முகம் ச பரிசுஷ்யதி. கீதையோட முதல் அத்தியாயத்திலேயே கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் போர் தொடங்க இருந்த நேரத்தில் அர்ஜுனன் திடீரென்று எப்படி மனம் தளர்ந்து போகிறான். அர்ஜுனன் ஒரு மிகப்பெரிய போர் வீரன், மகாவீரன் அப்படின்னு அவனுக்கு பேர் இருக்கு. ஆனால் இரண்டு பக்கமும் அவன் பார்க்கும் பொழுது ஒரு பக்கம் கௌரவ சேனையிலும் அவனுடைய உறவினர்கள், பாண்டவ சேனை அனைவருமே அவனுடைய பந்துக்கள். இப்படி உற்றார் உறவினர்களை ரெண்டு பக்கமும் பார்த்து அவன் என்ன சொல்றார் அர்ஜுனன் அப்படின்னாக்க, யுயுத்சும் சமுபஸ்திதம், யுத்தம் செய்யறதுக்காக இங்க கூடி இருக்கிற போர் வீரர்களை பார்த்து திருஷ்டுவா பார்த்து கிருஷ்ணர்கிட்ட அவன் சொல்கிற மாதிரி இதில் காமிச்சிருக்காங்க. சீதந்தி மம காத்ராணி, என்னுடைய உடல் உறுப்புகள் எல்லாமே நடுங்க தொடர்கிறது, தளர்ந்து விட்டன. முகம்ஜ பரிசுஷ்யதி, என்னுடைய வாய் இப்பொழுது உலர்ந்து போயிடுது அப்படின்னு அவன் சொல்கிறான். அதாவது இதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்க, மோகம் அல்லது பற்றுதல் அதிகமாக இருக்கும் பொழுது நாம் செய்ய வேண்டிய கடமைகளை நம்மால் சரிவர செய்ய முடியாது. இங்கும் அதே போல கடமையை நிறைவேற்ற வந்த அர்ஜுனன் உற்றார் உறவினர்களை பார்த்தவுடன் மனம் தளர்ந்து போய் வாய் உலர்ந்து போய் உடல் நடுங்குகிறது அப்படின்னு இறைவன் கிட்ட சொல்றான். இதுதான் தொடக்கம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. எப்போ நமக்கு அதிகமான பற்று இருக்கோ அப்போ நம்ம கடமைகளை நம்ம சரிவர செய்ய முடியாது. அடுத்தது இந்த Gita யில அர்ஜுனனுக்கு ஏற்பட்ட ஒரு உடலில் ஏற்பட்ட மாற்றங்கள், அந்த நீங்க சொல்ற மாதிரி அவனுக்கு மனதில் பல்வேறு எண்ணங்கள் எழுத்தது, அதனால் உடலில் அவனுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டன, இது Gita யில என்ன விளக்கம் கொடுத்துருக்கு
கேட்கலாம் இதை பற்றி இப்போ. அதில் அடுத்ததாக ஒரு ஸ்லோகம் நான் சொல்கிறேன். வேபதுஷ்ச ஷரீரே மே ரோமஹர்ஷஸ்ச ஜாயதே காண்டீவம் சம்ஸ்ரதே ஹஸ்தாத் த்வக்சைவ பரிதஹ்யதே காண்டீவம் சம்ஸ்ரதே ஹஸ்தாத் த்வக்சைவ பரிதஹ்யதே ந ச சக்னோம்யவஸ்தாதும் பிரமதீவ ச மே மனः ந ச சக்னோம்யவஸ்தாதும் பிரமதீவ ச மே மனः. அர்ஜுனன் இறைவனை பார்த்து என்ன சொல்றான் அப்படின்னாக்க, வேபதுஷ்ச ஷரீரேமே, இறைவனே என் உடல் முழுவதுமே வியர்த்து உடல் நடுங்க தொடங்குகிறது. ரோமஹர்ஷஸ்ட ஜாயத்தே, மயிர்கூச்சம் ஏற்படுறது. காண்டீவம் சம்ஸ்ரதே, காண்டீவம்ங்கிற யுத்தம் செய்யக்கூடிய அந்த வில்லானது என் கையிலிருந்து தானாகவே இப்ப நழுவுறது. துவக்சைவ பரிதஹ்யதே, துவக் அப்படின்னா நம்மளுடைய தோல், ஸ்கின், என்னுடைய ஸ்கின் உடல் முழுவதுமே எரியறா போல எனக்கு ஒரு ஃபீலிங் வருது. நச்ச சக்னோமி அவஸ்தாத்தும், அதாவது இப்போ நான் நிற்பது என்பதே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னால் நிற்கவே முடியல. நச்ச சக்னோமி அவஸ்தாதும் பிரமதீவச்ச மே மனஹ, இப்போ என்னுடைய மனமானது பிரமித்து போய் கலங்கி நான் மனம் குழம்பி போய்விட்டது என்னுடைய இது அப்படின்னு சொல்றான். இதுல இந்த உடல் சார்ந்த அவனுடைய மன அழுத்தத்தோடைய அறிகுறிகள்னு இதை சொல்லலாம். அதாவது உடல் நடுங்கிறது, வாயெல்லாம் உலர்ந்து போகிறது, அப்புறமா மயிர்கூச்சம் ஏற்படுறது, அப்புறமா கையில் இருக்கிற பொருள் வில் எல்லாமே தளர்ந்து போய் கையிலிருந்து நழுவி விழுந்துடுறது, பேர்னிங் சென்சேஷன்னு கூட இதை சொல்லலாம். உடல் முழுவதும் எரியறா போல ஒரு ஃபீலிங். இது எல்லாமே ஒரு மன அழுத்தத்துடைய ஒரு அறிகுறிகள் தான். இவ்வளவு பெரிய போர் வீரனாக இருந்தும் திறமைசாலியாக இருந்தும் அந்த அந்த சூழ்நிலையை எதிர்கொள்ள முடியாததுனால மன அழுத்தம் அதிகரிக்கும் பொழுது இந்த விதமாக இந்த அறிகுறிகள்லாம் அவனுக்குள்ள தோன்றுறது. இதுதான் நம்ம ஃபிசிக்கல் சிம்டம்ஸ்னு சொல்லலாம்.
ரொம்ப அழகாக வந்து சொன்னீங்க. அவர் உடல்ல வந்து அந்த ஒரு பேர்னிங் சென்சேஷன் வருது அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி மனதில் குழப்பம் ஏற்பட்டதுன்னு சொன்னீங்க. அவருக்கு உள்ளுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மையோ ஒரு செல்ஃப் டவுட்டோ அந்த நேரத்தில் இருந்ததா? இதை பற்றிய ஒரு விளக்கம் வந்து Gita யில கொடுக்கப்பட்டிருக்கா?
மனம் சார்ந்த அறிகுறிகளும் ரொம்ப நிறையாவே இருக்குது. இதில் முதல்ல வர ஸ்லோகத்தில் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னாக்க, நிமித்தானி ச பஷ்யாமி விபரீதானி கேசவ ந ச ஸ்ரேயோனு பஷ்யாமி ஹத்வா ஸ்வஜனமாகவே. அதாவது நிமித்தானி ச பஷ்யாமி, நான் எனக்கு நல்ல சகுனங்களே தோன்றலை என் மனதில். ஏன்னா முதல்லையே அவன் சொல்லிட்டான் என் மனம் பிரமித்து போயிடுத்து கலங்கி போயிடுத்து அப்படின்னு சொல்லி. அடுத்ததாக அவன் சொல்ல வரும்பொழுது நிமித்தானி ச பஷ்யாமி விபரீதானி கேசவ, விபரீதமான எண்ணங்கள்லாம் என் மனதில் உருவாகிறது. அதாவது எதிர்மறையான எண்ணங்கள். ஒரு எதிர்மறையான எண்ணமானது அவன் மனதுக்குள்ள பல எண்ணங்களை தோற்றுவிக்கிறது. அடுத்தது நச்ச ஸ்ரேயோன்னு பசியாமி, எனக்கு I don't foresee, அதாவது எனக்கு நல்லது எதுவுமே என் மனசுல எனக்கு எதுவுமே என் கண்ணுக்கு புலப்படலை. ஏன் அப்படின்னாக்க என் பந்துக்களை ஹத்வா ஸ்வஜனமாகவே, என்ன சேர்ந்தவர்களை நான் கொன்னுட்டு நல்லது நடக்கும் அப்படின்னு நான் எப்படி நினைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறான். இதில் நம்ம பார்த்தோம்னாக்க முதல்ல முடிவெடுக்க முடியாத ஒரு நிலைமை, அதாவது ஒரு பிக் டயலமா அப்படின்னு சொல்லலாம். தடுமாற்றம், மனம் தடுமாறிய பிறகு முடிவெடுக்க முடியாத நிலைமை வருது. பிறகு மனம் கலங்கி போயிடுது. அப்புறம் உடல் சார்ந்த அறிகுறிகளோடு சேர்த்து மனதிலும் ஒரு பதட்டம், கவலை, குழப்பம், பயம் இது எல்லாமே வந்துடுது. அப்போ லோவான ஒரு ஃபீலிங் மனத்தில் தாழ்வு மனப்பான்மை வந்த பிறகு இன்னொரு விஷயத்தை அவன் பகவான் கிட்ட சொல்கிறான். என்ன அப்படின்னாக்க, நகாங்ஷே விஜயம் கிருஷ்ண நச்ச ராஜ்யம் சுகானி ச கிம் நோ ராஜ்யேன கோவிந்த கிம் போகைர்ஜீவிதேன வா. நகாங்ஷே விஜயம் கிருஷ்ண நச்ச ராஜ்யம் சுகானி ச கிம் நோ ராஜ்யேன கோவிந்த கிம் போகைர்ஜீவிதேன வா. மனதில் ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்த பிறகு தன்னுடைய திறமையிலையும் ஒரு சந்தேகம் வந்துடுது. பிறகு தான் செய்ய வேண்டிய அந்த கடமையிலேருந்து எப்படியாவது நம்ம பின் வாங்கிடணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அர்ஜுனன் என்ன சொல்றான் அப்படின்னா, நகாங்ஷே விஜயம், எனக்கு இந்த போர்ல வெற்றியே வேண்டாம். நச்ச ராஜ்ய ந சுகானி, எனக்கு வந்து ராஜ்யமும் தேவையில்லை, இந்த ராஜ்ய போகத்தினால அடையக்கூடிய சுகமும் எனக்கு வேண்டாம் அப்படி சொல்லிட்டு கிம்னோ ராஜ்யேன கோவிந்த கிம் போகேர் ஜீவிதேனவா. அப்போ நான் இந்த மாதிரியான இதெல்லாம் இதை ராஜ்ய சுகத்தை அடைந்து பிறகு வாழ்ந்து தான் எனக்கு என்ன லாபம் அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ இதில் வந்து முதல்ல வந்து லோ செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்னு இதை சொல்லலாம். பிறகு தனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு வந்து ஒரு செல்ஃப் டவுட் வந்து தன்னால் முடியாது அப்படின்ற ஒரு எண்ணமும் இதில் வந்துடுறது. ஸோ இது எல்லாமே மன அழுத்தத்தின் பொழுது நமக்குள்ளே வரக்கூடிய ஒரு சேஞ்சஸ், மாற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம மாற்றங்களை பற்றி மட்டும் நினச்சி அதை மாற்ற நினைக்கும் பொழுது நம்மளால் அதில் அதுக்கு தீர்வு கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் இதோடைய காரணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கும் பொழுது தான் இதுக்கு தீர்வு நமக்கு கிடைக்கும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. இப்ப வந்து அர்ஜுனன் வந்து போர்க்களத்தில் நிக்கிற போது எதிர்ப்புறத்தில் அவன் பார்க்கறது வந்து தன்னுடைய உற்றார் உறவினர்கள், தன்னுடைய ஆசான் எல்லாரையுமே பார்க்கறான். அப்போ அவரோடு போர் செய்யும் பொழுது அந்த ஒரு குற்ற உணர்வுங்கிறது அர்ஜுனனுக்கு ஏற்படுறதா அந்த நேரத்துல? இதை பற்றிய விளக்கம் என்ன கொடுத்திருக்கு Gita யில?
நல்ல கேள்வி. ஏன்னா நம்ம ஒரு மன அழுத்தத்தை பற்றி தான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். மன அழுத்தம்னு பார்க்கும்போது பலவிதமான ஒரு லோ ஃபீலிங்லேயே கூட பலவிதமான ஃபீலிங் வந்து தான் மனம் அழுத்தத்தில் போகிறது. Gita யில் அர்ஜுனனுக்கு குற்ற உணர்வு அப்படின்னு ஒன்று எழும்பொழுது அவன் இறைவன்கிட்ட என்ன சொல்கிறான் அப்படிங்கிறத நம்ம ஒரு ஸ்லோகமாக பார்க்கலாம். இப்போ அஹோ பத மகத் பாபம் கர்த்தும் வியவசிதா வயம், அஹோ பத மகத் பாபம் கர்த்தும் வியவசிதா வயம் யத்ராஜ்ய சுகலோபேன ஹந்தும் ஸ்வஜனமுத்யதாஹ. அதாவது இதுல அர்ஜுனன் என்ன சொல்றான் அப்படின்னாக்க, நான் வந்து அஹோ ஐயோ, நான் பத மகத் பாபம், நான் மிகப்பெரிய பாவத்தை செய்ய உத்தியதாக துணிஞ்சிட்டேனே, மிகப்பெரிய பாவத்தை செய்ய துணிஞ்சிட்டேன். எத் ராஜ்ய சுகலோபேன, இந்த ஒரு ராஜ்ய சுகம் அப்படிங்கிற ஒரு பேராசையில நான் வந்துட்டேன், வந்துட்டு என்ன சேர்ந்தவர்களே நான் கொல்ல துணிஞ்சிட்டேனே, அப்படி நான் கொன்று மிகப்பெரிய பாவியாகிட்டால் அது வந்து எனக்கு ஒரு குற்ற உணர்வை ஏற்படுத்துமே, அதை நான் எப்படி செய்யறது அப்படின்னு அவன் குழம்பி போயிடுறான். ஸோ இந்த கில்ட்டி கான்ஷியஸ் அப்படிங்கிறது இங்கே அது எதை குறிக்கிறது அப்படின்னாக்க, ஒரு உயர்ந்த கடமையை செய்யணும் அப்படின்னு எழுந்து நின்ன அர்ஜுனனுக்கு அதுவே தவறோன்னு தோணி போய் அதோடைய நெகட்டிவ் சைடு மட்டும்தான் தெரிய ஆரம்பிக்குது. நான் என்னை கூட சேர்ந்தவர்களை இழந்துடுவேனே, அவங்களை கொல்றதுக்கு நானே காரணமாயிடுவேனே. ஸோ இந்த குற்ற உணர்வு அவன் மனதில் வரும்பொழுது இன்னும் மன அழுத்தம் அதிகரிக்க தொடங்குது. ஸோ அவன் போர் செய்ய வந்துட்டு எப்படியாவது அந்த போர்ல இருந்து நான் தப்பிக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் ஒன்றுக்கு பிறகு ஒன்று அந்த மாதிரி தொடர்ந்து வர தொடங்குது அர்ஜுனனுக்கு. ஸோ கில்ட்டி கான்ஷியஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம எல்லாருடைய மனதிலையும் சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட வருது. ஒரு சின்ன தவறு நம்ம செஞ்சுட்டா கூட மனமானது நமக்கு உள்ளுக்குள்ள ஒரு அந்த ஃபீலிங்ஸை கொண்டு வருது, ஐயோ நம்ம தவறு செஞ்சிட்டோமே அப்படின்னு. ஸோ அந்த கில்ட்டிங்கிற ஒரு ஃபீலிங்கே அழுத்தத்தை உண்டு பண்ணிடுறது. அப்போ இதிலிருந்து இந்த குற்ற உணர்விலிருந்தும் நம்ம வெளியில வர தொடங்கணும். தவறே ஆயிட்டா கூட அதிலிருந்து நம்ம வெளியில வர்றதுக்கான ஒரு கலையும் நம்ம கத்துக்கணும். ஸோ தவறுகள் செய்வது மனித இயல்புன்னு நமக்கு தெரியும், ஆனால் அதிலிருந்து நம்ம வெளியில வர்றதுக்கும் கத்துக்கணும். ஸோ அதனால தான் இங்கே வந்து இந்த கில்ட்டி கான்ஷியஸ்ல வந்த அர்ஜுனன் குற்ற உணர்வில் வந்து என்ன சொல்றான் அப்படிங்கிறத இங்கே நம்ம Gita யில பார்த்தோம். இப்போ
ரொம்ப அழகா சொன்னீங்க. எப்ப நமக்கு வந்து இந்த குற்ற உணர்வு வருகிறதோ அப்போ அது கூட வந்து மன அழுத்தத்திற்கு ஒரு காரணமாக அமைகிறது அப்படின்னு சொன்னீங்க. அடுத்தது இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் வந்து எனக்கு நினைவுக்கு வருது. இப்போ வீட்டில் வந்து ஒரு சின்ன எலியை பிடிக்க நினைக்கிறோம்னு நினச்சிக்கோங்க. அது வந்து என்ன செய்யுதுன்னா, எலி வந்து முதல்ல வந்து ஓடி போக நினைக்குது, இல்லை நம்மோடு சண்டையிட நினைக்குது, இல்லை அதே இடத்துல நின்றுடுது. இப்போ சின்ன சின்ன பூச்சிகளை பார்த்தா கூட அந்த இறந்தது மாதிரி ஒரு நாடகமிட்டு தன்னை வந்து தற்காத்துக்குது. இதை வந்து நம்ம வந்து ஃப்ளைட், ஃப்ரைட் ஆர் ஃப்ரீஸ் ரெஸ்பான்ஸ்ன்னு சொல்கிறோம். இந்த ஒரு மனநிலை அர்ஜுனனுக்கும் வந்ததா? இதை பற்றி Gita யில் ஏதாவது விளக்கம் அளித்திருக்கிறார்களா?
இருக்கிறது. அர்ஜுனனுடைய இந்த மனநிலையை பற்றி தான் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதில் கடைசியில் அர்ஜுனன் வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, அவன் எதிரில் இருக்கிற சூழ்நிலை என்ன அப்படின்னாக்க, அவன் போர் செய்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் அவனுடைய மனதில் போர் செய்ய விருப்பம் இல்லை. ஆனால் அந்த இடத்திலிருந்து அவனால் தப்பித்து ஓடவும் முடியாது. அப்போ என்ன மனநிலை அப்படிங்கிறத Gita யில ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன அப்படின்னாக்க, யதிமாம் அப்ரதீகாரம் அசஸ்திரம் சஸ்திரபாணயஹ, யதிமாம் அப்ரதீகாரம் அசஸ்திரம் சஸ்திரபாணயஹ தார்த்தராஷ்டிரே ரணே ஹன்யுஹு தன்மே க்ஷேமதரம் பவேத், தார்த்தராஷ்டிரே ரணே ஹன்யுஹு தன்மே க்ஷேமதரம் பவேத். அதாவது நான் அஸ்திரங்கள் சஸ்திரங்கள் இல்லாதவனாக அமைதியாக ஒரு இடத்துல நான் உட்காரும் பொழுது, அசஸ்திரம் சஸ்திர பானையா, எதுவுமே ஆயுதங்கள் இல்லாமல் நான் அமர்ந்திருக்கும் பொழுது, தார்த்தராஷ்டிரே அந்த திருதராஷ்டிரனுடைய குமாரர்கள் வந்து ஹன்யுஹு என்ன அவங்க வந்து கொலை செய்துட்டும், அதுவே எனக்கு க்ஷேமதரம் பவேத்து, எனக்கு க்ஷேமம் அளிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். அதாவது யுத்தம் செய்யறதுக்கு வந்த மிகப்பெரிய நம்பர் 1 ஆன ஒரு போர் வீரன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் ஆயுதங்களை தரிக்க போகிறதில்ல, நான் ஒரு ஓரத்தில் உட்காந்துடுறேன், என்னை வந்து அவங்க கொன்னுட்டு போயிட்டும். அதாவது இதை வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஃப்ளைட்டு அப்புறமா ஃபைட் அல்லது ஃப்ரீஸ் மோடுன்னு. ஃபைட்டு பண்ண முடியல, ஃப்ளைட்டுனா அங்கிருந்து தப்பி ஓட முடியல. இந்த ஃப்ரீஸ் அப்படிங்கிற ஒரு நிலைமை, அதாவது உறைந்து போன அந்த நிலையில வந்து அர்ஜுனன் என்ன சொல்கிறான் அப்படின்னாக்க, ஒரு சூசைடல் தாட்டுன்னு கூட இதை நம்ம சொல்லலாம். நான் இறந்து போவதே மேல், ஏன்னா நான் பாவம் செய்ய விருப்பம் இல்லை, இங்கிருந்து நான் போக முடியாது, பின்வாங்க முடியாது, அப்போ நான் இறப்பதே மேல் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவன் மனதில் வந்துடுது. அப்படி வந்த உடனே அவன் என்ன பண்றான் அர்ஜுனன் அப்படின்னாக்க, கொண்டு போய் தன்னுடைய காண்டீவம்ங்கிற வில் அம்பு எல்லாத்தையுமே தேர்ல கொண்டு போய் வச்சுட்டு மனம் கலங்கி போய் ஓரமா போய் அர்ஜுனன் உட்காந்துடுறான். இப்போ நான் எதுவுமே செய்ய மாட்டேன், இனிமே என்னால் போர் செய்ய முடியாது. அதாவது இதை வந்து ஒரு இன்ஆக்ஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். இவ்வளவு பெரிய வேலை செய்ய வந்துட்டு நான் எதுவுமே செய்ய முடியாது, மனம் குழப்பம் அடைந்து அப்படின்னு சொல்லி ஒரு ஓரத்தில் போய் உட்காந்துடுறான். ஸோ இதை தான் நம்ம வந்து அந்த நீங்கள் சொன்ன மாதிரி ஃப்ரீஸ் மோடு, அப்படி ஃப்ரீஸ் கண்டிஷனில் வந்து உட்காந்துடுறோம். இங்கிருந்து தான் பகவத்கீதையோடைய இந்த உயர்ந்த ஞானமே அர்ஜுனனுக்கு கொடுக்கப்படுறது. ஸோ இப்போ நம்ம பார்த்தது அத்தனையுமே மன அழுத்தத்தின் அறிகுறிகள் என்னென்ன, அது உடல் சார்ந்தவைகள் என்ன, அப்புறம் மனம் சம்பந்தப்பட்ட அறிகுறிகள்லாம் என்ன என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. மன அழுத்தத்திற்கு உடல் சார்ந்த ஒரு சிம்டம்ஸும் இருக்கு, அடுத்தது மனம் சார்ந்த சிம்டம்ஸும் இருக்குன்னு சொன்னீங்க. அடுத்தது இதுக்கு ட்ரிகர்ஸ்ன்னு எதை சொல்லலாம்? மன அழுத்தம் வருவதற்கு முன் இந்த காலகட்டத்தில் எல்லா மனிதர்களுக்கும் பல விதமான கவலைகள் இருக்கு. எதிர் வந்து கடந்த காலத்தை பற்றிய கவலை இருக்கு, எதிர்காலத்தை பற்றிய கவலை இருக்கு, இல்லை நிகழ்காலத்தை பற்றிய ஒரு கவலை இருக்கு. எது இந்த மன அழுத்தத்தை ட்ரிகர் செய்கிறது?
இது வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் வேறுபடும். உங்களுக்கு மன அழுத்தத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒன்று எனக்கு உண்டு பண்ணாது, எனக்கு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று மற்றவர்களுக்கு கொடுக்காது. பொதுவாக நம்ம என்ன ஒரு ட்ரிகர்ஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னாக்க, ஒன்று வந்து பதட்டம். ஒரு வேலை செய்ய தெரிந்தும் அதை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு பதட்டம், ஆங்ஸைட்டின்னு சொல்லலாம். அது எப்படி செய்யறதுன்னு தெரியல, அது பதட்டத்தை உண்டு பண்ணும்பொழுது அதுவே மன அழுத்தத்துக்கு காரணமாக அமையிறது. கவலைகள் எப்படி ஆகுமோ, நேற்று இன்று நாளை இந்த மூணு விஷயத்தை பற்றியுமே மனிதன் சிந்தித்து கவலைகளுக்கு ஆளாகிறான். அப்புறம் பயம், இது இப்படி ஆயிடுமோ, அதாவது ஒரு அனுமானிச்சு நம்ம நிறைய பயத்தை கொண்டு வந்துடுறோம், இப்படி ஆயிடுமோ அப்படின்னு சொல்லி, இது கூட மன அழுத்தத்துக்கு காரணமாக அமையிறது.
அப்புறம் என்ன சொல்லலாம்னாக்க, அகங்காரம், இது கூட ஈகோங்கிறது கூட இன்னைக்கு மன அழுத்தத்தில் கொண்டு போய் விடுறது. மனம் சஞ்சலப்படுறது கூட அடிக்கடி நமக்கு மனதில் வந்து ஒரு ஒரு வெறுமை வருது, என்ன செய்யறதுன்னு தெரியல. இந்த சஞ்சலமான மனம் இது தொடர்ந்து இருக்கும் பொழுது நமக்கு அதுவும் that leads to depression சொல்லலாம். மன அழுத்தத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம்னு கூட அர்த்தம் அதுக்கு. நோய்கள், திடீர்னு ஒரு நோய் இருக்குது அப்படின்னு எனக்கு தெரிய வந்தது அப்படின்னு சொன்னால் அது கூட ஒரு பெரிய ஒரு மன அழுத்தத்தை உருவாக்கும். இது மட்டும் இல்லை, இப்போ நம்ம கொஞ்ச காலமாக நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டோம். பல நோய்கள் வந்தது, அதில் போனவங்க நிறைய பேர் அவங்க இறந்து போயிட்டாங்க. அது மட்டும் இல்லை, கூட இறந்தவர்களும் இறந்து விடுவார்களோ அப்படிங்கிற ஒரு பயம். ஸோ இது எல்லாமே நமக்கு இன்னைக்கு மன அழுத்தத்தை உருவாக்குறதுக்கான ஒரு காரணமாக அமையிறது. பல காரணங்கள் இவை எல்லாமே சேர்ந்து மன அழுத்தத்தை உருவாக்குறது.
நீங்க சொன்னது ரொம்ப ரொம்ப சரி. இப்போ இந்த கடந்த 2 ஆண்டு காலமாக ஒவ்வொரு குடும்பத்திலும் பல விதமான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இப்போ நம்ம குடும்பத்திலேயே ஒருவர் மரணம் அடைந்து விட்டால் அதை எப்படி நாம் எதிர்கொள்வது?
இது மிக நல்ல கேள்வி. இதுக்கு தான் அர்ஜுனனுக்கு என்ன பதில் கிடைச்சது அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்கலாம். ஜாதஸ்ய ஹி த்ருவோ மிருத்யுஹ த்ருவம் ஜன்ம மிருதஸ்ய ச. ஜாதஸ்ய ஹி த்ருவோ மிருத்யுஹ த்ருவம் ஜன்ம மிருதஸ்ய ச. தஸ்மாத் அபரிஹார்யார்த்தே ந த்வம் சோசிதுமர்ஹசி. தஸ்மாத் அபரிஹார்யார்த்தே ந த்வம் சோசிதுமர்ஹசி. இதில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னாக்க, ஜாதஸ்ய ஹி த்ருவோ மிருத்யுஹு, பிறந்தவனுக்கு மரணம் என்பது நிச்சயமாக உண்டு. அடுத்தது துருவம் ஜென்ம மிருதஸ்ய ச, இறந்தவனுக்கு பிறப்பு என்பது கட்டாயம் உண்டு. தஸ்மாத்து ஆகையால், அபரிஹாரியார்த்தே தவிர்க்க முடியாத மாற்ற முடியாத இந்த விஷயத்துக்கு ந துவம் சோசித்தும் அர்ஹசி, நீ வருத்தப்படுவது உச்சிதமே இல்லை. அப்போ மரணம் அப்படிங்கிறது இயற்கை, அதாவது இது நிகழும், இறந்தவனுக்கு பிறப்பு, பிறந்தவனுக்கு இறப்பு, இந்த ஒரு வாழ்க்கை சுழற்சி இருக்கு அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அந்த நேரத்துல வரமாட்டேங்குது. அதனால தான் நம்ம கீதையை கேட்டு அதை வாழ்க்கையில கடைபிடிக்கும் பொழுது இந்த பக்குவமானது நமக்குள்ள வரும். ஸோ இந்த ஒரு முக்கியமான விஷயமே மனதை அமைதிப்படுத்துறதுக்கு உகந்தது.
ரொம்ப அழகாகவும் தெளிவாகவும் மன அழுத்தத்தின் ஒரு காரணத்தையும் அதன் நிவாரணத்தையும் விளக்கி கூறினீர்கள். நன்றி.
நன்றி.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சியை பார்த்தீர்களா? இந்த நிகழ்ச்சியில் நம் சகோதரி அழகாக மன அழுத்தத்தின் காரணங்கள் மற்றும் அதன் நிவாரணங்கள் இதை பற்றிய விளக்கத்தை அளித்தார். மேலும் யார் பிறக்கிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக இறந்தாக வேண்டும், யார் இறக்கிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக பிறந்தாக வேண்டும் என்ற கருத்தையும் நமக்கு கொடுத்தார். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.